அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. நம்ம ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் பூஜை முறைகளையும் தாந்திரீக பரிகார சூட்சமங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு சித்திரை அமாவாசை இரவில் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு எளிமையான தாந்திரீகம். ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதத்தின் இருபத்தி நான்காம் நாள் அமாவாசை. இந்த அமாவாசை காலை பதினோரு மணி பதினெண்டு நிமிடத்திற்கு பிறகுதான் ஆரம்பமாயிருக்கு. இரவு தங்கும் இந்த அமாவாசையில இரவு நீங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு பழைய அகல் விளக்கு எடுத்து நான் சொல்லக்கூடிய பொருட்களை போட்டு உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல வச்சு எரிச்சிங்க அப்படின்னா கண் திருஷ்டி தோஷங்கள் நீங்கும், தீய சக்திகளின் பாதிப்பு குறையும். அத மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய வீண் பிரச்சனைகள் சரியாகுவதற்கான நல்ல ஒரு சூழ்நிலைகள் உங்களை சுத்தி உண்டாகும். மிக மிக எளிமையான பரிகாரம் தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து தெய்வ உபாசனை பயிற்சிகளையும் ஆரம்பித்திருக்கிறோம். வரும் கல்வி ஆண்டில் குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு கல்வி உதவித்தொகை ஏதாவது நீங்க செய்யணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அது மாதிரி உங்க தனிப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் பரிகாரங்களும் சொல்லப்படும். அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தேவையான பொருள் என்ன? இரவு ஒன்பது மணிக்கு மேலதாங்க அந்த பரிகாரத்தை செய்யணும். பழைய அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. புதுசு, அதாவது நீங்க ஏற்கனவே இப்ப தீபத்துக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்கிறத எடுக்கக்கூடாது, வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வச்சிருப்பீங்க இல்லையா, அதை எடுத்துக்கோங்க. இன்னைக்கு யூஸ் பண்றதை இதை மாதிரி நீங்க திருஷ்டி பரிகாரங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாமே தவிர திருப்பி வந்து விளக்கேத்துறதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. அதை மாதிரி ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த அகல் விளக்குல சுத்திலும் முதல்ல எண்ணெயை தடவிக்கோங்க. உங்க வீட்டுல பூஜைக்கு நீங்க என்ன எண்ணெய் பயன்படுத்துவீங்களோ அந்த எண்ணெய அந்த அகல் விளக்குல சுத்திலும் தடவுங்க. அடுத்து கொஞ்சம் கற்பூரத்தை பொடி பண்ணி அதுல சுத்திலும் தடவிட்டு நடுவுல காய்ந்த வெத்திலை, அதாவது உலர்ந்த மாதிரி இருக்கக்கூடிய வெற்றிலை அல்லது அரச இலை அல்லது ஆலமரத்திலை, ஏதாவது உலர்ந்த இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த இலையை வந்து வைக்கணும். வச்சுட்டு அதுக்கு மேல கிராம்பு கொஞ்சம், ஒரு மூன்று அல்லது ஐந்து கிராம்பு வைங்க. பட்டை ஒரு துண்டு பட்டை எடுத்து நல்லா உடைச்சுக்கோங்க. சின்ன சின்னதா உடைச்சிட்டு அதுல வச்சுட்டு அதுக்கு மேல கொஞ்சமா நெய் ஊத்தி கற்பூரம் வச்சு உங்க வீட்டு நிலைவாசல் பக்கத்துல அல்லது கேட்டுக்கு வெளியில, அதாவது வீட்டுக்குள்ள செய்யக்கூடாது, நிலைவாசல் பக்கத்துலயோ கேட்டுக்கு வெளியிலயோ எரிச்சிருங்க. எனக்கு இந்த இலை இல்லைங்க, நீங்க சொன்ன மாதிரி உலர்ந்த இலைகள் எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க வெற்றிலையை தாராளமா பயன்படுத்திக்கலாம். ஆனா வெற்றிலை வந்து எரியாது, உலரல பாத்தீங்களா, அதனால எரியாது. மற்ற பொருட்கள் எரிந்து முடித்த பிறகு கால்படாத இடத்துல அப்புறப்படுத்தும் போது அந்த வெற்றிலையும் சேர்த்து அப்புறப்படுத்திருங்க. கூடுமான வரைக்கும் உலர்ந்த இலைகள் இருந்தா ரொம்ப நல்லது. ஏன்னா அந்த இலைகளும் சேர்ந்து எரியும் போது வசிய சக்தி உங்க வீட்டுல அதிகரிக்கும். அதாவது கிராம்போட பட்டையும் வெற்றிலை அல்லது அரச இலை, ஆலை இலை, இத மாதிரி தெய்வ விருட்சங்கள் உலர்ந்த இலைகள் சேர்ந்து எரியும் போது உங்களுக்கு வசிய சக்தி அதிகமாகும். இல்லைன்னா நீங்க கவலைப்பட தேவை கிடையாது. திருப்பி இந்த அகல் விளக்க தீபம் ஏற்றுவதற்கு எக்காரணம் கொண்டும் உபயோகிக்க கூடாது. இப்ப நான் சொன்ன பதிவுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.